இந்த இப்தார் நிகழ்வானது வருடா வருடம் நடாத்தப்பட்டு வருகின்றது.
போன அவ்வளோ வெளிச்சம் இது இது ஜன்னலை திறந்தா இன்னும் வெளிச்சமாக இருக்கும்.
எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களுடைய நோன்பு காலத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற போது அதிலே ஒரு நாளிலே நாங்கள் இந்த நிகழ்வினை நடாத்துவது வழமை.
ஹலோ ஹலோ, என்னம்மா சோமா?
அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இந்த நிகழ்வினை இன்றைய தினம் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வருடம் எங்களுடைய அதிபர்களையும் நாங்கள் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கும் வண்ணம் பிரதேச சபை.
பிளந்து செல்லுகின்ற கப்பலாக இருந்தாலும் சரி, தரைவழியிலே செல்லுகின்ற வாகனங்களாக இருந்தாலும் சரி, இறைவன் இதனை அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான்.
சரி வா.
அதே போன்றுதான் அதிகமான விடயங்கள்.
இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், நெஞ்சில் ஈடில்லா நிம்மதி கொள்ள வாருங்கள். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்து ஓடி வாருங்கள். வானகம் பூதலம் கதிர் படைத்தானலில் ஒளிமதி உடுக்களும் பல படைத்தான். வானகம் பூதலம் கதிர் படைத்தானலில் ஒளிமதி உடுக்களும் பல படைத்தான். கானகம் மலை நதி கடல் படைத்தான். அந்த காரண முதல்வனை வழிபடுவோம், அந்த காரண முதல்வனை வழிபடுவோம். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்தே ஓடி வாருங்கள். இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், நெஞ்சில் ஈடில்லா நிம்மதி கொள்ள வாருங்கள். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்தே ஓடி வாருங்கள். கருமையில் ஒளி மழை பொழிய வைத்தான், நல்ல கனிதரும் பயிர் நீளம் விளைய வைத்தான். கருமுகில் வழி மழை பொழிய வைத்தான், நல்ல கனிதரும் பயிர் நீளம் விளைய வைத்தான்.
கருவுக்குள் உயிருக்கும் உணவளித்தான். அந்த கருணையின் நாதனை பணிந்திடுவோம். அந்த கருணையின் நாதனை பணிந்திடுவோம். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்தே ஓடி வாருங்கள். இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள். நெஞ்சில் ஈடில்லா நிம்மதி கொள்ள வாருங்கள். வல்லவ இறைவனை வணங்கிடுவோம், அந்த தூயோர் இறைவனை வணங்கிடுவோம். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்தே ஓடி வாருங்கள். இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள், இல்லமாம் இறைவன் பள்ளி வாருங்கள். நெஞ்சில் ஈடில்லா நிம்மதி கொள்ள வாருங்கள். வல்லவனை தொழவே துள்ளி வாருங்கள், வெற்றி பெற விரைந்தே ஓடி வாருங்கள். நீங்கள் ஓடி வாருங்கள், நீங்கள் ஓடி வாருங்கள். நன்றி.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாருக்கும் மாலை வணக்கம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ ஸஹாபத்தி ஜுண்டில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா குதிப அலைக்குமுஸ் ஸியாம் كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العليم. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. الحمد لله. அல்லாஹ் செஞ்ச மாபெரும் கிருபை, ரப்பி இஸ்ஸத் அல்லாஹ் அவனால கடமையாக்கப்பட்ட இந்த நோன்பை தந்திருக்கிறான். ரப்பி இஸ்ஸத் அல்லாஹ் இந்த நோன்பை தந்து எங்களுக்கு இவ்வாறான ஒற்றுமைகளை எல்லா எல்லா மக்களிலையும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை ரப்பி இஸ்ஸத் அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ரமலான் புனிதமான ரமலான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரமலானை மூணா பிரிச்சாங்க. எப்படின்னு சொன்னா, ரஹ்மத்துடைய பத்து, மக்ஃபிரத்துடைய பத்து, இத்துக்கு மினன்னாருடைய பத்துன்னு சொல்லி.
நாங்க இருக்கக்கூடிய பத்து மூன்றாவது பத்து இத்துக்கும் மினன்னார். இத்துக்கும் மினன்னார் என்று சொன்னா நரக விடுதலை. நரக விடுதலை என்று சொல்ல போக்கல எத்தனையோ மக்கள் இந்த உலகத்துல வாழ்ற சந்தர்ப்பத்துல நாங்க மற்ற மக்களுக்கு அநியாயம் செய்திருப்போம், மற்றவர்களுக்கு தீங்கு செய்திருப்போம், நாங்க எங்களை அறியாம பாவங்களை செய்திருப்போம், கண்களால பாவங்கள் செய்திருப்போம், கால்களால பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவத்தின் பரிகாரம் நரகமாக இருக்கும். ஒவ்வொரு